بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு புகழ் அனைத்தும். அவனை நான் போற்றுகிறேன், புகழ்கிறேன். ஸலவாத்தும் சலாமும் நபிகளாரின் மீது கூறியவனாக இன்றைய அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய அமர்வின் தலைப்பாக தலபுல் இல்ம் வகியாமுல் லைல், இராக்காலங்களிலே நின்று வணங்குவது, இராக்காலங்களிலே அறிவை, மார்க்க அறிவை தேடுவது, இவ்விரண்டிலும் ஐயுஹுமா அஃலல், இவ்விரண்டிலும் எது சிறப்பானது? உபரியான சுன்னத்தான தொழுகையிலே இரவு காலங்களிலே ஈடுபடுவது சிறப்பா, அல்லது தலபு இல்மு ஷரஇ, மார்க்க அறிவை தேடுவது சிறப்பா என்ற தலைப்பின் கீழ் இந்த தலைப்புக்கு பொருத்தமாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா அவர்கள் கூறியதைப் போல அறிவை தேடுவது, மார்க்க அறிவை தேடுவது சிறப்புக்குரியது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், லா யஅதிலுஹு ஷையுன் லிமன் சஹத் நியத்துஹு, யாருடைய நியத் உறுதியாகிவிட்டதோ, யாருடைய நியத் எவ்விதமான குறைபாட்டிலிருந்தும் நீங்கிவிட்டதோ அப்படியானவருக்கு எதுவுமே அந்த அறிவுக்கு நிகராகாது என்று சொன்னார்கள். இங்கே நீயத் அவசியமாக இருக்கிறது. அறிவை தேடுவதற்கு நீயத் அல்லாஹுக்காக மார்க்கத்தை படிக்கிறேன் என்ற உள தூய்மையோடு படிக்க வேண்டும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்துகிறார். அத்தோடு தன்னில் இருக்கின்ற அறியாமையையும் பிறருடைய அறியாமையும் நீக்குவத நீக்குவதை அவர் நாடுகிறார். ஒரு மனிதன் இரா காலங்களிலே இல்மை தேடுவதற்காக இரவின் உட்பகுதியிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இல்மை அவன் தேடினால், இல்மை படிப்பித்தாலுமோ இல்மை கற்றுக்கொண்டாலுமோ பிறருக்கு கற்றுக் கொடுத்தாலுமோ அது ஹைருமின் கியாமுல் லைல், இராக்காலங்களில் நின்று வணங்குவதை விட சிறப்புக்குரியதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இருந்தும் இரண்டையும் ஒன்று சேர்த்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்றிருந்தால் கல்வியை கற்பதோடு இராக்காலங்களில் நின்று வணங்கக்கூடிய சாத்தியம் இடம்பாடு இருக்குமே ஆனால் அது ஏற்றமானதாக இருக்கும். ஆனால் ரெண்டு காரியத்திலும் நெருக்கடியாக இருந்தால் தலபு இல்மு ஷர்இ அஃதல் வவுலா, மார்க்க அறிவை தேடுவது ஏற்றமானது, சிறப்பானது. உபரியான சுன்னத்தான தொழுகையிலே ஈடுபடுவதை விட சிறப்புக்குரியதாக இருக்கும். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அபா ஹுரைரா அபூ ஹுரைராவுக்கு கட்டளை பிறப்பித்தார்கள், ஐயூத்திர கபுல யனாம, தூங்குவதற்கு முன்னால் வித்ரு தொழுகையை தொழும்படி நபிகளார் ஏவினார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிதாபு தஹஜ்ஜுத், அத்தஹஜ்ஜுத் என்ற அத்தியாயத்திலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு கூறியதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், உலமா பெருந்தகைகள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், சபபு தாலிக அன் அபா ஹுரைரத்த கான தஹஃபது அஹாதீஸ் நபி அவ்வல் லைல் வனாமு ஆஹிரல் லைல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரவின் ஆரம்ப பகுதியிலே ஹதீஸ்களை மனனம் செய்பவராக இருந்தார்கள். இரவின் பிந்திய பகுதியிலே அவர் தூங்குபவராக இருந்தார். அப்படியான அந்த சஹாபி அல் ஜலீல், கண்ணியமான அந்த சஹாபிக்கு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், வழிகாட்டினார்கள், அய்யூத்திர கபுல யனாம, தூங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழுதுவிட்டு தூங்கும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வழிகாட்டினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பிந்திய இரவிலே எழுந்து வித்திரு தொழுவது சந்தேகத்துக்கு இடமாக இருந்தால் தூங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழுது விட்டு தூங்கலாம் என்ற செய்தியை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அபூ ஹுரைரா அவர்களுக்கு சொல்லி காட்டினார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.